மீண்டும் இடைத்தேர்தல் வரும்போது சீமானும் நின்று இவரும் நின்னான். சீமான் அங்கே ஜெனரல் எலெக்ஷனில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட் எட்டில் எடுத்தது எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு. ஆடிட்டர் சொல்கிறது இடைத்தேர்தல் எடுத்த ஓட்ட சொல்கிறார். எடப்பாடி எடுத்தது இருபத்தி மூணு கூட்டணியோட. அப்போ கூட்டணி பலம் இல்லாமல் இடைத்தேர்தலை சந்திச்சா எடப்பாடி ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குக்கு போய் சீமான் எட்டு புள்ளி மூணுங்கிறது ஒரு பதிமூணுக்கு வந்தால் எடப்பாடிக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இல்லைங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு போகும். இதை மறைக்கிறாங்க. சீப்பை மறைச்சா கல்யாணம் நின்று போகுமாங்கிற கதையாட்டு இவங்க களத்துக்குள்ளே வராமல் இருந்தால் உண்மை தெரியாமல் போயிருமா? அப்போ எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கில் பலகீனப்பட்டிருக்காங்கிறதுக்கு தினத்தந்தி ஹரிக்கு அது ஷார்ப்பாக புரியலை, ஆடிட்டர் குருமூர்த்திக்கு அது புரியுது. களத்துக்குள்ளே வரலன்னா அந்த கட்சி பலகீனப்படும். அப்போ சீமான் தானே அங்கே ஹீரோவாகிறாரு, சீமான் தானே அங்கே களத்துக்குள்ளே நின்று மற்றவங்க அவமானத்தை பயந்து களத்தை விட்டு போயிட்டீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் விக்கிரவாண்டி களத்தை விட்டு போனார்? ராமதாஸ் ரெண்டாவது வந்து நம்ம மூணாவது போனால் அது அவமானம், அதை நம்ம பாய்ச்சினோடனே அவமானத்துக்கு பயந்து போயிட்டாங்க. சீமான் ஏன் நின்னாரு? என்ன அவமதிக்கிறது என் மக்கள் தானே, நான் கூட்டணிக்கு போகக்கூடியவனா? இல்லை, நான் என் மக்களை நம்பி போகக்கூடியவன். கூட்டணிக்கு போகக்கூடியவங்க தான் ஓட்டு குறைஞ்சிட்டுன்னா கூட்டணியில் சீட்டு வாங்க முடியாது, நம்மளை கூட்டணி கட்சிகள் மதிக்காதுங்கிற எண்ண ஓட்டம் எடப்பாடிக்கு இருக்கலாம். சீமானுக்கு அது இல்லை. கமல்ஹாசன் தினகரனுக்கு இருந்த அந்த மக்கள் கேவலப்படுத்திடுவாங்கங்கிற எண்ணம், அசிங்கப்படுத்திடுவாங்க எண்ணம் சீமானுக்கு இல்லை. என் மக்கள் என்ன தீர்ப்பு எனக்கு கொடுத்தாலும் என் மக்களை நம்பி நான் நிற்கிறேன்னு நிற்கிறாப்புல. இந்த களம்தான் சீமானை வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஒரு முடிவை தெளிவாக எடுத்து ஒரே குட்டையில் மூறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் இறக்கும் போதும் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவை பெற்றிருந்த தலைவர், அவர் காலகட்டத்தில் இருந்த அவரை ஆதரித்த அந்த அப்பா அம்மாக்களின் பேரன் பேத்திகள் அவங்க வந்து இன்னைக்கு சீமானை கொண்டாடுறாங்க. சரியா தலைவர் காமராஜ் அப்பழுக்கற்ற தலைவர், ஊழல்வாதிகள் தான் எம்ஜிஆரும் கருணாநிதியும் ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அடித்தார். அதே மாதிரி காமராஜ் சொன்ன இதில் சீமான் தான் அன்னைக்கு அடிக்கிறாரு. தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் ஒரு தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுத்துட்டு போனாலும் அடிப்படையில் ஒரு காமராஜ் தொண்டராக இருந்து அரசியல் களத்துக்குள்ளே வந்த சீமான் இந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவை இறக்கும் தருவாயிலும் பெற்ற தலைவரின் அந்த குடும்ப வாரிசுகளும் வந்து சீமானை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அடிச்சிட்டாயா சீமான், இவங்களை எதிர்த்து கரெக்டாக நிற்கிறான், அஞ்சாவது முறை நிற்கிறாங்கிறத கொண்டாடுறாங்க. அப்போ குருமூர்த்தி என்ன பார்க்குறாருன்னா, சீமானுக்கு இந்த கருத்தியல் இதுவரை இருந்த கட்சிகளின் பலத்தை உடைச்சி, கட்சிகளின் பலத்தை உடைத்து மக்கள் பலத்தில் சீமான் மேலே வந்துருவாருங்கிறது இவரோட கணிப்பு. அதை துக்ளக்கிலே ஒரு கேள்வி பதில் அவர் சொல்லிட்டார். சீமான் பெருந்தர் அண்ணா பெருந்தகை திராவிட நாடு கோரிக்கை விட்டது மாதிரி பிரிவினைவாதியை கோரிக்கை விட்டால் சீமான் மகுடம் சூடுவார்ன்ட்டார் துக்ளக்கில். தெளிவாக அந்த இதை கேள்வி பதில் எழுதியிருந்தார் தம்பி ஜெயமோகன், ஒட்டஞ்சத்திரத்துடைய நம்ம தம்பி, நம்ம அமைப்பு நம்ம டீமில் உள்ள தம்பி தான் ஜெயமோகன். அவர் வந்து அதை எனக்கு எடுத்து காட்டியிருந்தார்.
Arasiyal Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார் நேற்று நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சார் நேற்று வந்து தந்தி டிவிக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அளித்த பேட்டி ஒன்று வைரலாக இருக்குது சார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஈரோடு கிழக்கில் வந்து ஆறு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் சீமான் அவர்களுக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பெரியார் மண்ணுங்கிற இடத்துல பெரியார் ம பெரியாரே ஒரு மண் அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சு சொல்லியிருக்காரு அவர். இந்த பெரியார் எதிர்ப்பு ஸ்டாண்டில் சீமான் ஒரு தனித்துவமாக நிற்கிறாரு அப்படின்னு பாராட்டி பேசியிருக்காரு சார்.
அதான் சத்திரியன் குருமூர்த்தி வந்து நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவர். அகில இந்திய அளவில் பல தலைவர்கள்ட்ட நெருங்கி பழகுனவர். தமிழக அளவிலையும் பல தலைவர்கள்ட்ட நெருங்கி பழகுனவர். எல்லாருக்கும் தெரியும். மோடியை பிஎம் கேண்டிடேட்டாட்டி ப்ரொஜெக்ட் பண்ணவர். அவருக்குன்னு ஒரு அரசியல் வரலாறு இருக்குது, அனுபவம் இருக்குது. அதன் அடிப்படையில் ஈரோடு கிழக்கில் சீமான் எடுத்த பதினாறு சதவீத வாக்கும் சீமானுக்கு வாக்குன்னு அவர் அங்கீகரிக்கிறார். இதை ஏற்கனவே நான் பல முறை சொல்லிட்டு வர்றேன். இதை ப பலரும் இதை உணர மறுக்கிறாங்க. இதுக்கு வந்து நான் பல தரவுகளை அவங்க முன்னாடி வைக்கிறேன். ஆனால் சீமானுக்கு ஒரு பதினாறு சதவீதம் தமிழக அளவில் சீமான் உயர்ந்துட்டாருன்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு பலருக்கும் மனப்பக்குவம் இல்லை. உண்மையை அவங்க சகிக்க முடியல. அவங்களால தீயில மிதித்த மாதிரி கதறாங்க, கத்துறாங்க. உண்மை நிலமை ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்கிறது தான். எப்படின்னா சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எல்லா தேர்தலையும் நிற்கிறது தான் சீமானுக்கு வளர்ச்சி. இப்போ நீங்கள் ஒரு தேர்தலில் அபமானம் வரும், அதனால தேர்தலை நான் போட்டியிட மாட்டேன்னு சொன்னால் அவங்க வந்து மக்களை நம்பி நம்பாமல் களத்தை விட்டு வெளியேறாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்,
சீமான் எந்த களத்தை விட்டு வெளியேறலை.
ஆனால் ஈரோடு கிழக்கில் வந்து எல்லா கட்சிகளும் வந்து மறுத்த போதும் தனித்தே களக்கானார்.
கண்டிப்பாக ஈரோடு கிழக்குக்கு நான் அடுத்து வர்றேன். முதல்ல வெள்ளூர் அரசியல் களத்துக்குள்ளே இடைத்தேர்தல் வரும்போது மக்களவைத் தேர்தலில் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்த தினகரனும் குறைஞ்ச நாட்கள்லேயே மூணு புள்ளிகள் எடுத்த கமலஹாசனும் களத்துக்குள்ளே வரல. சீமானோட ரெண்டு பேரும் பெரியவங்க. கமலா தினகரன் அதிமுக பொருளாளராக ஜெயலலிதாவுக்கு அடுத்த இடத்துல இருந்தவர். ஆர்கே நகரில் ரெட்டலையும் உதயசூரியனையும் நான் குக்கரில் வச்சு வச்சு வருமே தோற்கடிச்சு காட்டினவர். அவர் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கெடுக்கிறாரு. அவரோட ஒரு தவறு எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்தது தான் அவரோட தவறுங்கிறது என்னோட எண்ணம். எஸ்டிபிஐக்கு சீட் கொடுக்காம அவர் நின்றுருப்பார்னா நான் எட்டு சதவீத ஓட்டு ஓட்டு கூட வந்திருப்பார். அது அவருக்கு ஒரு மைனஸ் தான். இது சிலவங்களுக்கு புரியலை. கமல்ஹாசன் தினகரன் அன்றைக்கி தப்பு பண்ணார், நாம் பன்னெண்டுன்னு தான் நினச்சோம். பட் நாம் சொன்ன எட்டு சதவீதங்கிறது அஞ்சரை சதவீதமாக அவர் குறைஞ்சி போன காரணம் எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்தது தான். அது இந்துக்கள் மத்தியில் உள்ள ஒரு பின்விளைவு தான். அது கொஞ்சம் வாக்கு சதவீதம் எதிர்பார்த்த அளவு வரல. எப்படியோ அஞ்சரை பர்சன்ட் வந்தவர் ஆர்கே நகரில் ஜெயித்தவர். கொஞ்ச நாளைக்குள்ளேயே ஒரு முப்பத்தி ஒம்போதுக்கு மேலே முப்பத்தி ஏழு தொகுதி ஏதோ போட்டார். போட்டே கொஞ்ச நாள் பிரச்சாரத்திலே டிவி பெட்டியை உடைச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு மூணு புள்ளி ஏழு சதவீதம் எடுத்தவர் கமலஹாசன். ரெண்டு பேரும் ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து உயர்ந்த கமலஹாசன் வெள்ளூர் உயர்ந்த சீமான் வெள்ளூரில் கேண்டிடேட் போடும்போது கமல் சீமானோட பெரியவங்களான இண்டிவிஜுவலாக பெரிய ஆட்களான தினகரனும் கமலஹாசனும் கேண்டிடேட் போடலை. Kamal Haasan one of the super stars. Ek Duje Ke Liye, Maro Charithra, Sagara Sangamam, Swathi Muthyam இதெல்லாம் பிறமொழியாளர்களும் கமலஹாசனை கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் அவருக்கு சகலகலாவல்லவன், அபூர்வ சகோதரர்கள், ஏன் இப்போ கூட அவருக்கு படம் பெரிய ஓட்டம் ஓடிச்ச விக்ரம் பெரிய ஓட்டம் ஓடிச்சு, ரீ ரிலீஸ் படங்கள் பெரிய ஓட்டம் ஓடிச்சு, எல்லாமே அவர் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறாரு.
விக்ரம் பேன் இண்டியா
டிவியில் பழைய படங்கள் போடுறதுல அவர் படங்கள் நிறைய போடுறாங்க. இந்திய அளவில் அவர் ஒரு முக்கிய நட்சத்திரம். அவர் வந்து வெள்ளூரை புறக்கணித்தார். அவர் வெள்ளூரில் களத்துக்குள்ளே வந்திருப்பாருன்னா அவரால் ஒரு அஞ்சாறு சதவீத வாக்கெல்லாம் தாராளமாக எடுத்திருக்க முடியும். தினகரன் வந்திருப்பார்னா அவரால் முதலியார் பறையர் சமூக வாக்கெல்லாம் எடுத்து ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்கு கூட அவராலே வந்திருக்க முடியும். ஆனால் ரெண்டு பேரும் வராதது. சீமான் வந்து அங்கே ஏதோ ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்கு தான் எடுத்தார். ஆனால் மக்கள் மத்தியில் என்ன ஆச்சுன்னா, அவமானத்துக்கு பயந்து தினகரனும் கமலஹாசனும் வெளியேறிட்டாங்க. சீமான் நம்ம புள்ள அவமானமோ எதுவோ நம்மளை நம்பி களத்துக்குள்ளே வந்துட்டான். அவன் அரசியல் கட்சிகளை நம்பல, கூட்டணியை நம்பல, மக்களை நம்புறான், நம்மளை நம்புறான், வந்துட்டான்னு மக்கள் மனசில் சீமான் வந்து பதிய ஆரம்பிச்சிட்டார். இதுதான் முந்தைய விக்கிரவாண்டிலையும் இதுதான் நடந்தது, நாங்குநேர்லையும் இதுதான் நடந்தது. நாங்குநேரில் ஹரிநாடாரை விட நாடார் சங்க தலைவர் ஹரிநாடார்னு ஒரு தாதா, நம்ம தம்பி தான் அவன், அவரை விட அரை பர்சன்ட் ஓட்டு சீமான் குறைச்சி எடுத்த போது தினமலர், தினத்தந்தியிலலாம் பெட்டி செய்தி, பாக்ஸ் நியூஸ், ஹரிநாடாரை விட குறைந்த வாக்கெடுத்த சீமான் ஊடகங்களில் காலையிலேருந்து சாயங்காலம் வர. அப்போ சீமான் அங்கே அவமானப்படுத்தப்பட்டார், மக்கள் மக்களால் அவமானத்துக்குள்ளானார். நான் சீமான் என்ன சொல்லாருன்னா, என் மக்கள் தானே என்ன அவமானப்படுத்துகிறான், நான் அவனை நம்பி தான் நான் நிற்கிறேன், நான் தனிச்சு நிற்கிறது என் மக்களை நம்பி தான் நான் நிற்கிறேன், நான் கூட்டணி பலத்தில் நம்பி நிற்கலையே, நான் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகலையே, நான் இரநூற்றி பத்து நாள்லையும் தனிச்சு நிற்கிறாலும் சரி, எல்லா இடத்தேரில் நிற்கிறாலும் சரி, என் மக்களை நம்பி தான் நிற்கிறேன்னாப்புல. விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சீமான் வந்து ஏழு சதவீத வாக்குக்கிட்ட வந்துட்டார். கமலஹாசனும் தினகரனும் ரெண்டரை ரெண்டரைக்கு போயிட்டாங்க. அப்போ அவமானங்களுக்கு அச்சப்பட்டு இடைத்தேர்தலில் போட்டி போடாத கமலஹாசனும் தினகரனும் பின்னடைவை சந்திச்சாங்க. போட்டி போட்டிருந்தா அவங்க சீமானோட சாதிச்சிருப்பாங்க. கமலஹாசன் பிரச்சார வலிமையில சீமானோட சாதிச்சிருப்பார், தவர்க்க வரல. ஆனால் அவமானத்தை பற்றி கவலைப்படாமல் சீமான் நின்ன இடத்துல தான் மக்கள் சீமானை ஏற்றுக்கிறான், மக்கள் சீமானை பார்க்குறான். இவன் நம்ம ஆள், நம்மள இருந்து ஒருத்தனா வந்தவன், நம்மள ஒருத்தன், நமக்கானவன், நம்ம பிரச்சனையை பேசுவான், நம்ம மொழியில் பேசுவான், நம்மக்கிட்ட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சான்னு நம்மளோட இருந்து வந்தவன். அவன் தோக்கடிச்சாலும் நம்ம தானே, தன்னோட அக்கா தங்கச்சி தானே தன்னை தோக்கடிச்சாங்கன்னு அதை பற்றி அவன் கவலைப்படாமல் அந்த அவமானங்களை சகிச்சுக்கிட்டு தன்னோட வெறியையும் லட்சிய வேட்கையையும் இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அடையிறதுக்கு நிறைய இருக்குது. என் மக்களை வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், என் மக்கள் இலவசங்களால் அவங்க வந்து ஒரு பிச்சைக்காரர்கள்னு மற்ற ஆட்கள் அவங்கள விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு என் மக்களுக்கு நிலைமை வரக்கூடாது, அவங்க வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு பாடுபடக்கூடியவன்னு மக்கள் அவனை சீமானை உணர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த வாக்கு வந்து கமலஹாசன் தினகரனை சீமான் மிஞ்சி போகிறாரு. இது வரலாறு. இந்த வரலாறு வந்து ஆடிட்டர் குருமூர்த்திக்கு துக்ளக் ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ அவர் பேசலைனாலும் எல்லாத்தையும் நுணுக்கமாக பார்க்குறாரு. பலர் இதை நுணுக்கமாக பார்த்துக்கிட மாட்டாங்க, டெசல்ட்ரி அவுட்லுக்கில் முனிப்புல் மேய்ஞ்சிட்டு போயிருப்பாங்க. இவர் ரொம்ப ஷார்ப்பாக இன்டெப்த்தாக மைக்ரோவாக பார்த்துருக்கிறாரு. அதனால தான் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வர்றது வர சீமான் எல்லா இடைத்தேர்தலையும் எதிர்கொள்கிறார். விக்கிரவாண்டியில் போலரைசேஷனுக்கு பயந்து நடிகர் விஜய் வரல. போலரைசேஷன் அங்கே ஒன் இயர் நான் ஒன் இயர் போலரைசேஷன் வரும், விஜய் வரல. சீமான் வாரார் போலரைசேஷனுக்கு இருந்தும் வந்து முன்னோட ஒரு சதவீத வாக்கு தான் அதிகம் எடுக்குது. அதில் சீமான் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கிறார். அதிமுகவுக்கு முப்பத்தாறு சதவீத வாக்கு இருக்குது, ஏடிஎம்கே ஓட்டு நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நினைக்கிறாரு. ராவணனையும் இடும்பாவனனையும் அனுப்பி ஏடிஎம்கே போராட்டத்துக்கு ஆதரிக்கிறார். ஆனால் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. இந்த உண்மை விக்ர விக்கிரவாண்டிக்கு பிறகு தான் சீமானுக்கே தெரிய வருது. முப்பத்தாறு சதவீத அதிமுக வாக்கில் இருபத்தி மூணு சதவீதம் ரெட்டையில வாக்கில் இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கு போயிருது. ரெட்டையில வாக்கில் பன்னிரெண்டு சதவீதம் பாமகவுக்கு போகுது. ஐம்பது பூத்தில் பாமக மேலே ஏறி போகிறாங்க. சீமானுக்கு கிடைச்சது ஒரு சதவீத வாக்கு தான். ஆனால் மக்கள் மத்தியில் சீமானுக்கு என்ன மெரிட்டுன்னா, நின்னாரியா சீமான் களத்துக்குள்ள, களத்தை விட்டு ஓடலை, துணிச்சலாக நின்னாரு. உன்னைய தானடா அடிக்க, உன்னைய தானே உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னு கேட்டு நின்னாருன்னு சீமானுக்கு வந்து அந்த இமேஜ் மக்கள் மத்தியில் வளருது. ஸோ அந்த இடம் சீமானுக்கு என்ன லாபத்தை கொடுக்குதுன்னா, களத்துக்குள்ளே நின்னாரு. பாமக டிஎம்கே போலரைசேஷனுக்குள்ளே நாம் பிஞ்சி போயிடுவோம்னு விஜய் மாதிரி பயந்து ஓடலை, களத்துக்குள்ளே கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்துக்குள்ளே வராமல் அது ஜோசியம் பார்த்து பார்த்து அது என்ன ஆகுமோ யாது ஆகுமோன்னு அலைக்கு பயந்தவன் எப்படி கடலில் குளிக்க முடியும்? இப்படி தான் களத்துக்குள்ளே வராமல் திரும்பி போகக்கூடிய நிலைமை தான் வரோம் விஜய்க்குங்கிறதான் ஒரு பார்வையாக மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ களத்துக்குள்ளே நின்னார் விக்கிரவாண்டியில். அதில் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, எடப்பாடியை நம்பி இன்னொரு கட்சி ஜெயிக்கிறதுங்கிறது வாய்ப்பு இல்லைங்கிறத அவர் தெளிவாக உணர்ந்தார். எடப்பாடி கண்ட்ரோலில் அதிமுக ஓட்டு இல்லை, ரெட்டையில ஓட்டு எடப்பாடி கண்ட்ரோலில் இல்லை, அது உதயசூரியனுக்கு போகுங்கிறத சீமானுக்கு கடவுளாக கண்ணை திறந்து அதை காண்பிச்சு கொடுத்தாரு. வழக்கமாக அவர் களத்துக்குள்ளே நிற்கிற மாதிரி ஈரோடு கிழக்கு களம் வருது. ஈரோடு கிழக்கு களத்தில் சீமான் நிற்கிறார். அந்த களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஒதுங்குறார். இருபத்தி மூணு சதவீதம் தான் அதிமுக ஓட்டு. அதிமுக ஓட்டுங்கிறது அதிமுக, தேமுதிக, புதிய இது முபாரக்கு, தென் புதிய தமிழகம், அங்கே தேவேந்திர குல வேளாளரும் ஈரோடு கிழக்கில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் தேமுதிகவும் கான்ட்ரிபியூட் பண்ணி எடுத்தால் தான் இருபத்தி மூணு சதவீத வாக்கு. வெறும் அதிமுக வாக்குன்னா ஈரோடு கிழக்கில் ஒரு பத்தொம்பது சதவீதம் தான் இருக்கும் கொங்கு பல்ட்டுக்குள்ளே. அப்போ மீண்டும் இடைத்தேர்தல் வரும்போது சீமானும் நின்று இவரும் நின்னா, சீமான் அங்கே ஜெனரல் எலெக்ஷனில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட் எட்டில் எடுத்தது எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு. ஆடிட்டர் சொல்கிறது இடைத்தேர்தல் எடுத்த ஓட்ட சொல்கிறார். எடப்பாடி எடுத்தது இருபத்தி மூணு கூட்டணியோட. அப்போ கூட்டணி பலம் இல்லாமல் இடைத்தேர்தலை சந்திச்சா எடப்பாடி ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குக்கு போய் சீமான் எட்டு புள்ளி மூணுங்கிறது ஒரு பதிமூணுக்கு வந்தால் எடப்பாடிக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இல்லைங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு போகும். இதை மறைக்கிறாங்க. சீப்பை மறைச்சா கல்யாணம் நின்று போகுமாங்கிற கதையாட்டு இவங்க களத்துக்குள்ள வராமல் இருந்தால் உண்மை தெரியாமல் போயிருமா? அப்போ எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கில் பலகீனப்பட்டிருக்காங்கிறதுக்கு தினத்தந்தி ஹரிக்கு அது ஷார்ப்பாக புரியலை, ஆடிட்டர் குருமூர்த்திக்கு அது புரியுது. களத்துக்குள்ள வரலன்னா அந்த கட்சி பலகீனப்படும், சீரியஸான கண்டென்டரா இல்லை அப்படிங்கிற இது வரும். அது எந்த கட்சிக்குமே அந்த பலகீனம் உண்டு. அது என்டிஆருக்கும் உண்டு, ஜெயலலிதாவுக்கும் உண்டு, யாருக்கும் உண்டு. ஜெயலலிதா அந்த பலகீனத்தை சந்திக்காம ஏன் போனாங்கன்னா, யாரால பலகீனப்பட்டாங்களோ அந்த விஜயகாந்த் அவர்களோட கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்ததுனால அந்த பலகீனம் அவங்களுக்கு வரல. விஜயகாந்த் தனிச்சு நின்னா ஜெயலலிதாவுக்கு களத்துக்குள்ளே வராத ஜெயலலிதாவும் பலகீனப்பட்டது வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் யார் உங்களை பலகீனப்படுத்தினாங்களோ அவர் வந்து உங்களோட கூட்டணிக்கு வந்ததுனால ஜெயலலிதா தப்பிக்கிட்டாங்க. இப்போ ஈரோடு கிழக்கில் பலகீனப்பட்டதில் இன்னொருத்தர் வந்து என்டிஏ, தேசிய ஜனநாயக கூட்டணி. நான் இப்போ சொல்லலை, அன்னைக்கே சொல்லிட்டேன், அண்ணாமலை நிற்காதது தவறுன்னு சொல்லிட்டேன், அமித்ஷா நிற்கத்தான் சொல்லுவாருன்னு சொல்லிட்டேன். மிகப்பெரிய ஆர்கனைசரான இந்தியாவில் காமராஜ், பட்டேல் இவங்களை போல ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசராட்டு மாடர்ன் பொலிட்டிக்ஸில் அதையும் தாண்டிய பெரிய ஆர்கனைசராக இருக்கக்கூடிய அமித்ஷா, சுரேந்திரன் கேரளாவில் எல்லா தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ணி பாஜகவை பத்தொன்பது சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டார். அதே மாதிரி பண்டிட் சஞ்சய் எல்லா தேர்தலையும் கண்டெஸ்ட் பண்ணி தெலுங்கானாவில் வந்து பாஜகவை ஈக்குவல் சக்தியாட்டு காங்கிரஸுக்கு இணையாக கொண்டு வந்துட்டார். அப்போ எல்லா தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ணுறது ஒரு மெரிட்டு, தேர்தலை விட்டு விலகிறது கமல்ஹாசன் தினகரன் அடைஞ்ச பலகீனம். இதை மைக்ரோவா நுணுக்கமாக துக்குளக்காசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி பார்க்குறார். அவர் ஆடிட்டர் வேலையினாலும் சரி, அகில இந்திய அளவில் வேலையெல்லாம் சரி, மோடிக்கு அட்வைசருங்கிறது லெவலில் உள்ள வேலைகள்னாலும் சரி, பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு பல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஆளாலும் சரி, மிகப்பெரிய அளவுக்கு பிஸியாக இருக்கக்கூடிய ஆள். இதை வந்து மைக்ரோவா களத்துக்குள்ளே வரலன்னா அது பலகீனங்கிறத இந்திய அளவில் உள்ள அரசியலை ஒவ்வொரு தேர்தல்களையும் உற்று நோக்கிறதுனால உள்ள சூழலை அவர் பார்த்து தான் அதை உணர்றார். என்டிஆருக்கு விட்டு கொடுத்த நரசிம்மராவுக்கு விட்டு கொடுத்த என்டிஆர் குடிவாடா தொகுதியிலையும் தோத்தார். விட்டு கொடுத்துருக்க கூடாது, ஃபைட்டை பண்ணியிருக்கணும். அப்போ ஒரு களத்தை விட்டு வர்றது எந்த பெரிய தலைவர்னாலும் அது மைனஸ் ஆகும். கமல்ஹாசனுக்கும் தினகரனுக்கும் மைனஸ் ஆன மாதிரி இது எடப்பாடிக்கு மைனஸ் ஆயிருக்குங்கிறத தெளிவாக ஆடிட்டர் குருமூர்த்தி உணர்றாரு. அதை நெத்தி பொட்டில் அடிச்சால மாதிரி ஹரிஹரன்ட்ட சொல்றாரு. ஹரிஹரன் டெபாசிட் அது இதெல்லாம் சொல்றாரு. ஒரே அடியாக ஹரிஹரன்ட்ட கேட்டார், எப்பா ஆறு சதவீதம் முந்தைய இடத்துல எடுத்தவர் பதினாறு சதவீதம் எடுத்தாரா இல்லையான்னாப்புல. அப்போ அவர் நிற்கல இவர் நிற்கலன்னாரு. ஏம்பா இங்கே தான் விக்கிரவாண்டியில தான் எடப்பாடி நிற்கலையே ஐயா. ஹரிஹரன் தம்பி, தந்தி ஆசிரியர் என் அன்புக்கும் பாசத்துக்குரிய ஹரிஹரன் தம்பி விக்கிரவாண்டியிலேருந்து தான் அவங்க நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி நிற்கலையே. சீமானுக்கு ஒரு பெர்சன்ட் தானே ஓடிச்சு கூடிச்சு, முப்பத்தாறு சதவீத ஓட்டு அவருக்கு விக்கிரவாண்டியில் இருந்த அவருக்கு போராட்டத்தை ஆதரிச்சார. நிற்காத அண்ணா திமுக எங்களை ஆதரிக்கணும்னு அந்த சகோதரி நாம் தமிழர் கேண்டிடேட்டு ஓட்டர்ஸ்ட்டை கேட்டாங்களே, கிடைச்சது ஒரு சதவீதம் தானே முன்னோட அதிகம் கிடைச்சிது. அப்போ அதிமுக நிற்காதனால தான் ஈரோடு கிழக்கில் ஓட்டு வந்ததுன்னு எப்படி ஹரி சொல்ல முடியும்? எந்த வகையில் நியாயம்? தவறு ஹரி சொல்றது. ஆடிட்டர் சொல்றது தான் நியாயம். அப்போ ஆடிட்டர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் ஷார்ப்பாக பார்க்குறாரு. சத்ரியன் குருமூர்த்தி எல்லாத்தையுமே ஷார்ப்பாக பார்க்குறாரு. அவர் அந்த பார்வையில் என்ன பார்க்குறாரு? ஈரோடு கிழக்கு களம் எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கும் தனக்கும் வித்தியாசம் பெருசாக இருக்காதுன்னு நினச்சி களத்தை விட்டு விலகுறாரு. என்டிஆர் களத்தை விட்டு விலகினதுக்கே பாதிக்கப்பட்டார். ஜெயலலிதா பாதிக்கப்பட்டவங்க யாரால பாதிக்கப்படுமோ அவர் சேர்ந்ததுனால பாதிக்கப்படலை ஜெயலலிதாவுக்கு. ஸோ களத்தை விட்டு விலகிறது மைனஸுங்கிறது அரசியல் அரிச்சுவடியை முழுமையாக தெரிந்த துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் உணர்றாங்க. அடுத்து களத்தை விட்டு விலகுனதுல ரொம்ப பலகீனப்பட்டது என்டிஏ. என்டிஏ விக்கிரவாண்டியில் நிற்கிறாங்க. அண்ணாமலை அன்புமணின்னு ஒரு பாமக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி என்டிஏன்னு சொல்லி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுகவை அண்ணா திமுகவை அடித்து பிறந்தவர் காமராஜ் பிறந்த நாளெல்லாம் அது பிறகு கொண்டாடினாங்க. திருச்சியில் இன்டாக்டாக கொண்டாடினாங்க. இன்டாக்டாக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அடித்து இருபத்தொம்போது சதவீத வாக்கை வந்து என்டிஏ அங்கே எடுக்கிறாங்க. எடப்பாடி களத்தை விட்டு போயிட்டார். ரெண்டாவது இடத்த அங்கே முடிவு பண்ணுறாரு அண்ணாமலை. அதுவும் எடப்பாடியை மதிக்காமல் முடிவு பண்ணுறாரு அண்ணாமலையோட. இது வந்து ஒரு சாதனையாக அங்கே கருதப்படுது. அடுத்து ஈரோடு கிழக்கு வராங்க. ஈரோடு கிழக்கு வரும்போது தமாக அங்கே கேண்டிடேட்டை போடலை. அப்போ அந்த இடத்துல என்டிஏ வந்து மற்றவங்க டிஃபால்ட்டு தான் சீமானை வளர்த்து விடுது. ஆர்கே நகரில் ஜெயலலிதா இறந்த பிறகு இந்துத்துவ வாக்களை எடுக்க வேண்டிய தமிழிசையும் பொன்னாரும் அச் ராஜாவும் இல கணேசன்ஜியும் வானதி சீனிவாசனும் எல்லாரும் வந்து கோட்டை விட்டனால தான் சீமான் வந்து ஆர்கே நகரில் எழும்பிடுறார். தமிழ் தேசிய வாக்குகளை தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள தமிழ் தேசிய கேடர்களை போட்டு இழந்துறார். பாஜகவின் மைனஸ் தான் சீமானை வளர்க்குது. அதே மாதிரி ஒன்று புள்ளி ஒன்றில் இருந்தவர் மூணு புள்ளி எட்டுக்கு வந்து பாஜகவோட வளர காரணம் பாஜக திமுக அண்ணா திமுக விமர்சிச்சுக்கிட்டு கூட்டணி போனதுனால தான் சீமான் அந்த வளர்ச்சியை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் பெறாரு. நான் இதை சகோதரி டாக்டர் தமிழிசை மட்டும் குறை சொல்லலை, ஒட்டுமொத்த பாஜகவும் தான் இதற்கு காரணம். தமிழிசை மட்டும் குறை சொல்கிறது நியாயமாக இருக்காது, எல்லாரும் தான் காரணம். தமிழிசைக்கு வளர்ச்சியை பிடிக்காம தான் அதை அவங்க செய்தாங்கங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம்தான். அடுத்து ஈரோடு கிழக்கில் ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்காதது அண்ணாமலைக்கு மைனஸ் தான். அன்னைக்கு நான் சொன்னேன், தொலைக்காட்சியிலையும் செந்தில் நம்ம தம்பி இருக்கக்கூடிய இதுலேயும் ஓப்பனாக அதைத்தான் சொன்னேன், இப்பவும் அதைத்தான் சொன்னேன், ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதைத்தான் சொல்கிறார். நீங்கள் என்டிஏ கேண்டிடேட்டு ராமதாஸை நம்பி விக்கிரவாண்டியில் விட்டுட்டீங்க. நீங்கள் என்டிஏ கேண்டிடேட்டை ஜி கே வாசனை நம்பி நிறுத்த முடியல, சொதப்பிட்டீங்கல்ல. அப்போ சீமான் தானே அங்கே ஹீரோவாகிறாரு, சீமான் தானே அங்கே களத்துக்குள்ளே நின்று மற்றவங்க அவமானத்தை பயந்து களத்தை விட்டு போயிட்டீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் விக்கிரவாண்டி களத்தை விட்டு போனார்? ராமதாஸ் ரெண்டாவது வந்து நம்ம மூணாவது போனால் அது அவமானம், அது நம்ம பாய்ச்சினோடனே அவமானத்துக்கு பயந்து போயிட்டாங்க. சீமான் ஏன் நின்னாரு? என்ன அவமதிக்கிறது என் மக்கள் தானே, நான் கூட்டணிக்கு போகக்கூடியவனா இல்லை, நான் என் மக்களை நம்பி போகக்கூடியவன். கூட்டணிக்கு போகக்கூடியவங்க தான் ஓட்டு குறைஞ்சிட்டுன்னா கூட்டணியில் சீட்டு வாங்க முடியாது, நம்மளை கூட்டணி கட்சிகள் மதிக்காதுங்கிற எண்ண ஓட்டம் எடப்பாடிக்கு இருக்கலாம். சீமானுக்கு அது இல்லை. கமல்ஹாசன் தினகரனுக்கு இருந்த அந்த மக்கள் கேவலப்படுத்திடுவாங்கங்கிற எண்ணம், அசிங்கப்படுத்திடுவாங்க எண்ணம் சீமானுக்கு இல்லை. என் மக்கள் என்ன தீர்ப்பு எனக்கு கொடுத்தாலும் என் மக்களை நம்பி நான் நிற்கிறேன்னு நிற்கிறாப்புல. இதுவே மக்கள் மத்தியில் சீமானுக்கு பொது பார்வையில் தமிழகம் முழுவதும் மெரிட் ஆயிருது. அப்போ என்டிஏ அங்கே நிற்கல. ஏன் நிற்கல? நின்றுக்கணும். அமித்ஷா நிற்க சொல்லியிருப்பார். சுரேந்திரன் நின்று தான் பத்தொன்பது ஆக்கியிருக்கிறாரு. பண்டிட் சஞ்சய் நின்று தான் அங்கே எட்டு ஒன்பது சீட்டு தொடர்ந்து நின்று தான் வந்திருக்கிறாரு. அப்போ இந்த கேப்பை பாஜக விட்டது யாரோட தவறு? ஜி கே வாசன் கூட்டணி கட்சி சொதப்பிட்டாப்புல. ராமதாஸ் மாதிரி அவர் ஃபைட்டராக இல்லை, இவர் ஒரு மாதிரி அந்த நெகோஷியேட் பண்ணி அந்த இதுக்குள்ள ஒரு அரசியலை தான் ஜி கே வாசனால் பண்ண முடியுது. அப்போ தமாக நிற்காதது என்டிஏக்கு பலகீனம். பாஜக வாங்கி நின்று இருக்கணுமா வேண்டாமா? நிற்கலை. அப்போ பாஜக விக்கிரவாண்டியில் சாதித்தவங்க ஈரோடு கிழக்கில் நிற்காதது அது ஒரு வீக்னஸ். கமல்ஹாசன் தினகரன் அந்த வீக்னஸை சீமான்ட்ட சந்திச்சாங்க. அதைத்தான் ஆடிட்டர் ரொம்ப நுணுக்கமாக மைக்ரோவாக துல்லியமாக பார்த்து பேசியிருக்கிறார். சீமான் ஈரோடு கிழக்கு களத்துக்கு வராரு. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு ஈரோடு கிழக்கில் பெரியார் மாவட்டம், முந்தைய பெரியார் மாவட்டத்தில் போய் பேசுகிறார். இந்த போல்டான பேச்சு ஒட்டுமொத்த தமிழக மக் மக்கள் மத்தியிலாலையும் ஒரு தரப்பால் வெறுக்கப்பட்டது, இன்னொரு தரப்பால் கை கைத்தட்டி ஆர்ப்பரிக்கப்படுது. பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாடை தமிழகம் முழுவதும் சுமார் பதினாறு சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஆதரிக்கிறதாக துக்ளக் ஆசிரியர் சத்ரியன் குருமூர்த்தி சொல்றார். அது உண்மை. மொத மொத இதை சொன்னது நான் தான். மொத மொத அதை சொன்னது நான் தான். அவர் பெரிய ஸ்டேச்சரில் உள்ளவர் சொன்னதுனால மக்கள் மத்தியில் உடனே ரீச் ஆகுது. மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ரீச் ஆகுது. மற்ற வட இந்திய ஊடகங்களில் ரீச் ஆகும். எல்லா அரசியல் தலைவர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ரீச் ஆகுது. சிலவங்க அதை திட்டுவாங்க, பெரியார் எதிர்த்ததுனால இவர் பார்ப்பனர் வந்து சீமானை தூக்கி விடுறாருன்னு நாலு பேர் திட்டுவாங்க. அது நடக்க தான் செய்யும். ஆனால் அந்த இடத்துக்குள்ளே வந்து அவர் சொன்ன உண்மை, பொய்யை சொல்லி யாருமே சாதிக்க முடியாது. ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன உண்மை சீமானுக்கு மக்கள் மத்தியில் வந்து குண்டிலிட்ட விளக்கு போல பிரகாசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரவீந்திரன் துரைசாமி மட்டும் சொன்னது உண்மைதான். அதை இன்னொருத்தர் அதை விளக்கு விளக்குனாலும் அதை எரியறதுக்கு தூண்டி விடணும் இல்லையா, அந்த மாதிரி குருமூர்த்தி சொல்றது பெரிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரீச் ஆயிடுச்சு. குருமூர்த்தி சொல்றது நீர்பூத்த நெருப்பா இருந்த உண்மையை கொழுந்து விட்டு எரிய செய்திருக்கிறார். காரணம், அவமானங்களை பற்றி கவலைப்படாமல் களத்துக்குள்ள நின்னா மக்கள் ஏற்றுக்குவாங்க. களத்தை விட்டு ஓடுறவங்கள மக்கள் வந்து முழுமையான ஒரு லீடர்ஷிப்பில் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ இப்போ சீமான் மக்கள் தலைவர், மக்கள்ல இருந்து வந்த மக்கள் தலைவன், பெரிய ஹீரோ, எந்த இடத்துக்குள்ளேயும் களத்துக்குள்ளே நிற்பாப்புலன்னு உருவாயிடுச்சு. இந்த களம்தான் சீமானை வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஒரு முடிவை தெளிவாக எடுத்து ஒரே குட்டையில் மூறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் இறக்கும் போதும் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவை பெற்றிருந்த தலைவர், அவர் காலகட்டத்தில் இருந்த அவரை ஆதரித்த அந்த அப்பா அம்மாக்களின் பேரன் பேத்திகள் அவங்க வந்து இன்னைக்கு சீமானை கொண்டாடுறாங்க. சரியா தலைவர் காமராஜ் அப்பழுக்கற்ற தலைவர், ஊழல்வாதிகள் தான் எம்ஜிஆரும் கருணாநிதியும் ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அடிச்சாரு. அதே மாதிரி காமராஜ் சொன்ன இதுல சீமான் தான் அன்னைக்கு அடிக்கிறாரு. தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் ஒரு தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுத்துட்டு போனாலும் அடிப்படையில் ஒரு காமராஜ் தொண்டராக இருந்து அரசியல் களத்துக்குள்ள வந்த சீமான் இந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவை இறக்கும் தருவாயிலும் பெற்ற தலைவரின் அந்த குடும்ப வாரிசுகளும் வந்து சீமானை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அடிச்சிட்டாயா சீமான், இவங்களை எதிர்த்து கரெக்டாக நிற்கிறான், அஞ்சாவது முறை நிற்கிறாங்கிறத கொண்டாடுறாங்க. அப்போ பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கு ஒரு போல்ட்னஸ் வேணும். அந்த கருத்தியல் பெரியார் அந்த இது வேற விஷயம்.
அதை எதிர்த்து அடித்து நிற்கிறதுக்கே ஒரு போல்ட்னஸ் வேணும். அதை எவ்வளவு இடர்பாடு வந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் நான் சொன்ன சரிதான்னு கருத்தியலை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அப்போ குருமூர்த்தி என்ன பார்க்குறாருன்னா, சீமானுக்கு இந்த கருத்தியல் இதுவரை இருந்த கட்சிகளின் பலத்தை உடைச்சி, கட்சிகளின் பலத்தை உடைத்து மக்கள் பலத்தில் சீமான் மேலே வந்துருவாருங்கிறது இவரோட கணிப்பு. அதை துக்ளக்கிலே ஒரு கேள்வி பதில் அவர் சொல்லிட்டார். சீமான் பெருஞர் அண்ணா பெருந்தகை திராவிட நாடு கோரிக்கை விட்டது மாதிரி பிரிவினைவாதியை கோரிக்கை விட்டால் சீமான் மகுடம் சூடுவார்ன்ட்டார் துக்ளக்கில். தெளிவாக அந்த இதை கேள்வி பதில் எழுந்தார் தம்பி ஜெயமோகன், ஒட்டஞ்சத்திர நம்ம தம்பி, நம்ம அமைப்பு நம்ம டீமில் உள்ள தம்பி தான் ஜெயமோகன். அவர் வந்து அதை எனக்கு எடுத்து காட்டியிருந்தார். தெளிவாக வந்து அவர் வந்து அந்த கருத்தை முன்வைக்கிறார். அது நியாயமான கருத்து தான். இதில் நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி சொல்லி செல்லூர் ராஜி நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் அதிமுக காரங்களை ஓட்டு போட சொன்னார்.
அப்படியா
ஆமாம், நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு அதிமுக காரங்களை சொன்னார். அதனால தான் செல்லூர் ராஜை பற்றி ஒரு கேள்வி வரும்போது சீமான் செத்தப்பாம்புன்னு ஒரு வார்த்தையை, கடுமையான வார்த்தை அடித்து போட்டுட்டு போயிட்டார். அவர் நோட்டாக்கு தான் ஓட்டு போட சொன்னார் அதிமுக. கே பி முனுசாமி பெரியார் ஏற்றதுனால நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அதனால் எங்கள் ஓட்டு வந்து நோட்டாக்கு போகும் அல்லது நாம் தமிழருக்கு விழாதுன்னு தான் சொன்னாப்புல. ஜெ ஜெயக்குமார் நாம் தமிழருக்கு விழாதுன்னு தான் சொன்னாப்புல. அப்போ நாம் தமிழர் வந்து விக்கிரவாண்டியில் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு பர்சன்ட் தான். உங்களை ஒரு பொருட்டாக மதிக்காம கொடநாடு கொலையை பற்றி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் திமுக, அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல், அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு, அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம்னு ரெண்டு பேரையும் சேர்த்து அடித்து நின்ன ஏடோர் ஈரோடு கிழக்கில் பத்து சதவீதம் ஏறி இருக்கிறார். அதை தான் ஆடிட்டர் சொல்றார். பழைய இடைத்தேர்தல் எடுத்த ஆறு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் ஏறி இருக்கிறார். நான் ரெண்டு சதவீதம் ஈரோடு கிழக்கு அந்த ஜெனரல் எலெக்ஷனுக்குள்ளே ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல சீமான் ஏறி இருந்தார். எடப்பாடி ரெண்டு குறைஞ்சிருந்தார். எடப்பாடி டிக்ளைனிங், சீமான் ரைசிங். அதனால தான் இடைத்தேர்தல் களத்தில் எடப்பாடி நின்னா மாட்டிக்கிடுவார், அவமானப்பட்டுருன்னு களத்தை விட்டு ஓடிட்டார். சீமான் அவமானங்களை பற்றி கவலைப்படாமல் மக்களை நம்பி நிற்கிறார். அப்போ மக்கள் மத்திக்குள்ளே இது என்ன வருதுன்னா, எந்த அவமானத்தையும் பற்றி கவலைப்படாமல் அவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பெரிய பெரியப்பா சித்தப்பா தானே அவமானப்படுத்துகிறாங்கன்னு களத்தில் நிற்கிற சீமானை அவங்க வந்து பெரிய அளவில் வரவேற்கிறாங்க. இது சீமான் அதிமுக மீறி எடுத்த ஓட்டு, என்டிஏ ஓட்டு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அங்கே அவருக்கு போயிடுச்சு. அதே எதிர்பார்ப்பில் தான் சீமான் இன்னைக்கு இருக்கிறாரு. இதை இன்னும் டீட்டெயிலாக வர நாட்களில் சொல்கிறேன். சீமான் தெளிவாக பதினாறு சதவீதங்கிறது தன்னுடைய தமிழ்நாடு ஓட்டுன்னு கணிக்கிறாரு. அதையும் தாண்டுவன்னு உறுதியாக நம்புறாரு. துக்ளக் ஆசிரியர் சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த கருத்தை முத முத சொன்னது நான் தாங்கிற அதை பெருமையாக நான் கிளைம் பண்ணுறேன். பட் அவர் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சொல்லியிருக்கிறார்.
சார்? இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி.